திருச்சிற்றம்பலம். பாடல் 11. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயாவழியடியோம் வாழ்ந்தோங்கான் ஆரழல் போல் செய்யாவெண் நீராடி செல்வா சிறு மருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயானியாட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். பாடலின் விளக்கம்: நெருப்பைப் போன்ற செம்மை நிறமுடைய சிவபெருமானே, வெண்மையுடைய திருநீற்றை அணிந்தவனே, எல்லா செல்வங்களையும் உடையவனே, சிறிய இடையினையும் மைத்தீட்டிய அகன்ற கண்களையும் உடைய உமாதேவியின் மணாளனே, ஐயனே, வழி வழி அடிமைகளாகிய நாங்கள் வண்டுகள் மொய்க்கின்ற அகன்ற பொய்கையிலே முகேர் என்று மூழ்கி கைகளால் நீரை குடைந்து குடைந்து கழலணிந்த உன் திருவடிகளை புகழ்ந்து பாடி வந்தோம். எங்கள் தலைவனே, நீ ஆட்கொண்டு அருளும் திருவிளையாடலின் வழிபட்ட அடியார்கள் செல்லும் நெறியெல்லாம் நாங்களும் சென்று முடித்தோம். நாங்கள் இழைத்து விடாமல் காப்பாயாக. திருச்சிற்றம்பலம். இதில் வரும் சிவபெருமானின் திருக்கோலம் ஆரழல் போல் செய்யா செறிந்த தீயை போல செம்மை நிறமுடைய திருமேனியனே, வெந்நீறு ஆடி வெண்மையான திருநீறு பூசியவனே, செல்வா அருட்செல்வம் உடையோனே, சிறுமருங்குல் மையார் தடம்கண் மடந்தை மணவாளா, சிறிய இடையினையும் மைத்தீட்டிய அகன்ற கண்களை உடைய உமையம்மையாருக்கு கணவனே, ஐயா தலைவனே, மொய்யார் தடம்பொய்கை புக்கு வண்டுகள் நிறைந்த அகன்ற பொய்கையினிடத்து புகுந்து கையால் முகேரெனக் குடைந்து குடைந்து, அதாவது கைகளால் நீரினை முகேரென்ன தட்டி நன்றாக துளைத்து உன் கழல்பாடி உனது திருவடியை போற்றி வழியடியோம் பரம்பரையாக அடிமைப்பட்டு வருமியல்பினோம். திருச்சிற்றம்பலம்.